ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ரேவதி கிட்ட வந்து மாயா சொல்லியிருப்பாங்க, கார்த்திக் வந்து உங்கள் வீட்டு மாப்பிள்ளை தான், அதுவும் அந்த சேதுபதியோட பேர் அப்படின்னு. ஸோ இதை வந்து கார்த்திக்கிட்ட சொல்லாமல் ரேவதி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சேச்சே, ராஜா வந்து நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை, ராஜாவை கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக இந்த மாயா தான் வேணும்னு போய் சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி ரேவதி அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்ததும் ரேவதி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு, அதான் நல்லபடியாக மருந்து போட்டாச்சுல்ல அப்படின்னு போதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜா, மனசுக்கு ஒரு மாதிரி குழப்பமாகவும் கஷ்டமாகவும் இருக்கு, அதனால கோவிலுக்கு போகணும் போல இருக்கு, கோவிலுக்கு போயிட்டு வரலாமா? இப்போதானே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம், அதுக்குள்ளே ரெஸ்ட் எடுக்காம நீ எங்கே கிளம்ப போற அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், இல்லை ராஜா, கோவிலுக்கு போயிட்டு வந்தா மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கும், ப்ளீஸ் நீ என்ன கோவிலுக்கு கூட்டி போறியா அப்படின்னதும், சரி வா போயிட்டு வரலாம் அப்படின்னுட்டு கார்த்தி ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலுக்கு கிளம்புறாங்க. இதே டைம் ஜானகி மைதிலி ரெண்டு பேரையும் தான் காமிக்கிறாங்க. அவங்களும் நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் தான், சாமுண்டீஸ்வரி இருக்கிற ஊரில் தானே குடியிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா நேராக நம்ம ஜானகி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க, மைதிலி பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, ரெண்டு பேரும் இங்கே வீட்டிலேயே கிடக்கும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எப்போ பார்த்தாலும் தீபாவோட நினைவுகளை என்னால் மறக்கவே முடியல, அவன் ஞாபகமாகவே இருக்கு மைதிலி, இங்கே பாரு கோவிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்றது, சரிட்ட வாங்க போகலாம் அப்படின்னுட்டு நம்ம மைதிலியும் ஜானகியும் கிளம்பி நேராக என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக் ரேவதி வர அதே கோவிலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா நேராக நம்ம மைதிலியும் நல்லா யானகியும் வந்து இறங்குற டைமாக பார்த்து சரியாக அந்த இடத்துல ரேவதியும் கார்த்தியும் வந்து காரில் இறங்குறாங்க. இதை பார்த்த ஜானகியும் மைதிலியும் அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம மைதிலி வந்து, அத்தை இது நம்ம மாப்பிள்ளை கார்த்திக் மாதிரி இருக்கே. ஐயோ மாதிரி இல்லை மைதிலி, அது நம்ம மாப்பிள்ளையே தான் அப்படின்னு ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை அப்போ அந்த கூட வந்திருக்கிற பொண்ணு நம்ம கார்த்தியோட ஒய்ஃபாக தான் இருக்கணும் அப்படின்னதோ, ஆமா மைதிலி எனக்கும் அப்படித்தான் தோணுது, நாம சொன்னது சரிதான், மாப்பிள்ளை இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்காரு, என்ன அத்தை இப்படி தீபாவை மறந்துட்டு எப்படி இவரால் இந்த இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு மைதிலி கேட்குறாங்க. உடனே ஜானகி, இங்கே பாரு என்ன பேசிட்டு இருக்க, நானே எங்கள் மாப்பிள்ளை தீபாவை நினச்சி வேற கல்யாணம் பண்ணாமல் போயிடுவாரோன்னு பயந்துட்டே இருந்தேன், ஆனால் நல்ல வேலையா ஒரு அழகான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிருக்காரு, பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கா, எனக்கு என்னமோ நம்ம தீபாவோட குணங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிறபடியா தான் மாப்பிள்ளை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காரோன்னு தோணுது அப்படின்னதும் சரிட்ட இங்கேயே நாம பேசிட்டு இருந்தா எப்படி, வாங்க போய் பேசலாம் அப்படின்னு போகும்போது அப்படின்னு பார்த்து கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது. ரேவதி உள்ள போ, நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னதும் உடனே ரேவதி உள்ள போறாங்க. அத்தை அந்த கார்த்திக் தம்பி ஃபோன் பேசிட்டு இருக்காரு, நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட பேசலாம் வாங்க அப்படின்னுட்டு மைத்லியும் ஜானகியும் என்ன பண்றாங்கன்னா நேரா ரேவதி பின்னாடி போறாங்க. ஏம்மா நில்லுமா அப்படின்னு போதும் உடனே ரேவதி யார் நீங்க அப்படிங்கிறாங்க. நாங்க புதுசா குடி வந்திருக்கோமா இந்த ஊருக்கு, ஆமா அந்த பையன் உனக்கு யாருமா அப்படின்னு போதும் அவரு என்னோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறாங்க. என்னது ஹஸ்பண்டா? ஆமா உங்களுக்கு எப்பமா கல்யாணம் ஆச்சு அப்படின்னு ஜானகி கேட்கும்போது எங்க நீங்க யாரு, எதுக்காக இப்படி தேவையில்லாத கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு போது இல்லம்மா அந்த பையன் எங்களுக்கு தெரிஞ்ச பையன் அப்படிங்கிறாங்க. தெரிஞ்ச பையனா? புரியலையே. ஆமாம்மா அவரு நம்ம அபிராமி அம்மா ஓட பையன் சேதுபதியோட பேரன் கார்த்திக் தானே அப்படின்னு போது என்ன சொல்றீங்க எனக்கு புரியல, என்னம்மா இது இப்படி கேட்டுட்டு இருக்க, அவரு சேதுபதி ஐயாவோட பேரன் தானே, அவர் தானே மணி கல்யாணம் பண்ணிருக்க அப்படின்னு போது உடனே ரேவதிக்கு குழப்பமா இருக்கு. சந்திரா சொன்னது அதே மாதிரி மாயா சொன்ன எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க. என்னங்க சொல்றீங்க, ஆளுக்கெல்லாம் வந்து என் புருஷனு சேதுபதி பேரை அபிராமி அம்மா பையன் பையன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு போதும் இதுக்கிட்ட நம்ம ஜானகியோ மைத்லி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன அத இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கா, ஏமா என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க, இங்க பாருங்க அவரு எங்க கார்த்திக் தம்பி ஏற்கனவே அவருக்கு ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அந்த விஷயம் எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாரே அப்படின்னு போதும் ஆமா தீபாங்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணி இருந்ததாகவும் அதுல ஏதோ பிரச்சனை வந்து அவங்க இல்லாம போயிட்டதாகவும் சொல்லியிருக்காரு அப்படின்னு ரேவதி சொன்னதோ ஐயோ அந்த தீபாங்கிற பொண்ணு என்னோட பொண்ணுதாமா, நான் தான் தீபாவோட அம்மா அப்படின்னு ஜானகி சொன்னதோ என்ன சொல்றீங்க அப்படின்னா நீங்க சொல்றது நிஜம்தானா அப்படின்னு ரேவதி கேக்குறாங்க. ஆமா ஆமா கார்த்திக் தம்பி என்னோட மாப்பிள்ளை தான், ஒரு விஷயம் சொல்லவா, அவரை போல ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு போதும் அப்படின்னா அவரு நிஜமாவே சேதுபதியோட பேரன் தானா அப்படின்னு ரேவதி கேக்குறாங்க. அத்தை இந்த பொண்ணு கேக்குறத பார்த்தா மாப்பிள்ளை ஏதோ திட்டத்தோட தான் கல்யாணம் பண்ணிருக்காரு போல, நாம தான் மாட்டி விட்டுட்டோமோன்னு தோணுது அப்படின்னு மைத்லி சொன்னதும் ஐயோ என்ன மைத்லி சொல்ற அப்படின்னு பார்த்துப்பட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஃபோன் பேசி முடிச்சுட்டு கார்த்திக் வராங்க. ஜானகி மைத்லி ரேவதியோட நிக்கிறத பார்த்த கார்த்திக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஐயோ இவங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்படின்னு பார்த்து கார்த்திக் வராங்க. உடனே ரேவதி வந்து ராஜா என்ன இதெல்லாம், இவங்க தான் தீபாவோட அம்மாவா சொல்லு அப்படின்னு போதும் நம்ம கார்த்திக் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எங்களை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளை, நாங்களும் ஏதோ இந்த பொண்ணை பார்த்த ஆர்வத்தில் உளறிட்டோம் அப்படின்னு போதும் எங்க நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே எப்படி அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கும்போது தீபாவோட நினைவுகளாகவே இருக்கு மாப்பிள்ளை, அதனால தான் இங்கே தெரிஞ்சவங்க வீடு ஒன்று இருக்கு, இங்கே நாங்கள் குடி வந்துட்டோம் அப்படின்னு போதும். அப்படின்னா இவங்க சொன்னதெல்லாம் நிஜமா ராஜா? அப்படின்னா நீ ராஜா இல்லையா, கார்த்திகா சேதுபதி தாத்தாவோட பேருனா சொல்லு அப்படின்னு போதும் கார்த்தி எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, அவங்க சொல்றதெல்லாம் நம்பி நான் உன்னை சந்தேகப்பட மாட்டேன் ராஜா, நீ சொல்லு, நான் சேதுபதியோட பேரன் இல்லைன்னு சொல்லு, எங்க வீட்டுல டிரைவரா வேலை பார்த்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணிருக்க, ஸோ என் ஹஸ்பண்ட், அதனால இவங்க கிட்ட உண்மையை சொல்லு ராஜா, ஏன் அமைதியா இருக்க அப்படின்னு போதும். இல்லை ரேவதி, நான் நிஜமாவே சேதுபதி தாத்தாவோட பேரன் தான், நான் உங்ககிட்ட வந்து நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு போதும் நம்ம ரேவதிக்கு தூக்கி வாரி போட்டுருது. உடனே அந்த இடத்துல ரேவதி வந்து அப்படின்னா சித்தி சொன்னது, ஹாஸ்பிட்டலில் வச்சு அந்த மாயா சொன்னது எல்லாமே நிஜம்தானா அப்படின்னு ரேவதி அச்சா பச்சான்னு கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு, முதல்ல நான் என்ன ரீசனுக்காக இப்படிலாம் நடிக்கிறேன்னு நீ தெரிஞ்சுக்கணும் ரேவதி, அதை விட்டுட்டு அவசரப்படாத அப்படின்னு போது இங்கே பாரு, அது என்ன காரணம் வேணும்னாலும் இருக்கட்டும், ஆனால் என்ன எப்படி உன்னால இத்தனை நாளா ஒரு பணக்காரனா இருந்துட்டு இவ்வளோ கேவலமா எங்களுக்கு துரோகம் பண்ண முடிஞ்சிச்சு ராஜா அப்படின்னு ரேவதி வந்து தாம் தூம்னு குச்சிட்டு இருக்காங்க. ரேவதி அவசரப்படாத, முதல்ல நான் என்ன காரணத்துக்காக நடிக்க வந்தேன்னு நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னதும் இல்லை, அது எந்த பெரிய காரணம் வேணும்னாலும் இருக்கட்டும், ஆனால் நீ என் அம்மா, என் குடும்பம், எனக்கு தாலி கட்டி எல்லாரையும் ஏமாத்திட்டல அப்படின்னு ரேவதி செம்மையா கோபப்படுவாங்க. வாங்க.